இப்பொழுது சிறப்பு செய்கிறார்கள்.
மேடையில் அமர்ந்துள்ள அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் சான்றோர்களுக்கும் எனது முதல் நன்றி அண்ட் வணக்கம். என்னை பேச அழைப்பாங்கன்றது எனக்கு உண்மையாலுமே தெரியல. ஏன்னா நிறைய நீங்கள் எல்லாம் செந்தமிழில் பேசுகிறீங்க. எனக்கு இது ரொம்ப அதிர்ச்சியான விஷயம். ஏன்னா நான் ஒரு பார்வையாளராக வரணும்னு தான் ஆசைப்பட்டு வந்தேன். ஏன்னா அதனாலேயோ என்னவோ வந்து இன்விடேஷனே இங்கே வரப்போ தான் என் கையில் கொடுத்தாங்க. அப்போ தான் தலைமைன்றதே போட்டாங்க. அதனால் எனக்கு உண்மையாலுமே தெரியாது. ஒரு பார்வையாளராக இருந்து இதை நான் அனுபவிக்கணுன்றது தான் ஆசைப்பட்டேன். என்னை பற்றி IRS அப்படின்ற ஒரு தகுதியை தாண்டி நான் தமிழ்லேயே படித்து MA BA தமிழ்லேயே படித்து தமிழ்லேயே எக்ஸாம் எழுதி இன்டர்வியூ மட்டும் இங்கிலீஷில் அட்டன் பண்ணி எக்ஸாம் கிளியர் பண்ணேன். 3 டைம் கிளியர் பண்ணேன். First time railways traffic service, ரெண்டாவது customs, third time IRS. So என்னோட இந்த ஒரு தகுதி தான் என்னை இங்கே கொண்டாந்து நிறுத்தியிருக்குன்னா கிடையாது. என்னோட தகுதி தமிழ் படித்தது தான். ஸோ அந்த ஒரு தகுதிக்காக நான் இங்கே இந்த மேடையில் தலைமை ஏற்று நிற்கிறேன் அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இந்த இடத்துல பெரிய சான்றோர்கள் அண்ட் ரொம்ப பெரிய பேச்சாளர்கள் இருக்கிற இடத்துல நான் நின்று இது போல் பேசுகிறது எனக்கு அந்த அளவுக்கு நான் தகுதியான ஆள் கிடையாது. பட் எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை வழங்கிய, மேபி நான் இந்த விஷயத்த சொன்னதுனால நிறைய பேருக்கு தமிழ் படித்தாலும் வந்து நல்ல நிலைமைக்கு வரலான்றது கூட ஒரு என்னுடைய தரப்பு செய்தியாக இருக்கணும்னு நான் நினச்சி ரொம்ப ஆசைப்பட்றேன். இதுக்கு முன்னால் நான் தமிழ் படிக்கிற போது, BA MA படிக்கிற போது அந்த பட்டிமன்றங்களில் எனக்கு நிறைய ஆர்வம் இருந்தது. அது கொஞ்ச நாளில் நான் மேடையில் ஓரளவுக்கு பேசியும் இருக்கேன். அதுக்கு பின்னால் என்ன கொஞ்சம் வேலை பளு காரணமாக என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியல. பட் இங்கே இருக்கிறவங்கள பார்த்தா எல்லாருமே வேறு வேறு ஃபீல்டில் தான் இருக்காங்க. ப்ரொஃபஸராக இருக்காங்க, ஜட்ஜாக இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து திருப்பியும் அதை கண்டினியூ பண்ணி இந்த பட்டிமன்ற பேச்சை வந்து தொடர்றாங்கன்னு சொல்கிறப்ப நான் எவ்வளவு தகுதி இல்லாமல் அதை விட்டுட்டேன்னு சொல்லி எனக்கு உண்மையாலுமே வருந்தக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன் அப்படின்னா நான் என்னுடைய வேலை பளு பத்தாததுக்கு நான் இப்போ என்னோடய பையனோட சேர்ந்து 9th standard படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த காரணம் தான் என்னை வந்து பின்னால் போக வச்சிருச்சு. ஸோ மீண்டும் பார்வையாளராக இருந்து ஒரு பேச்சாளராக நான் என்னை வளர்த்துக்கணும், தகுதிப்படுத்திக்கணும்னு சொல்லி நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
இந்த கம்பனுக்காக விழா எடுக்கிறதுன்றது எவ்வளோ நிறைய எஃபர்ட்ஸ் போட்டாங்க, எவ்வளோ முயற்சிகள் பண்ணாங்க. அந்த ஆர்கனைசேஷனை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு, அப்ரூவல் வாங்குறதுக்கு, எக்ஸம்ஷன் வாங்குறதுக்கெல்லாம் நிறைய எஃபர்ட்ஸ் போடுறாங்க. நான் அதனுடைய கேவிகே பெருமாள் ஐயாவோட நிறைய இதில் ரிலேட்டடாக கான்டாக்டில் இருக்கேன். ஸோ அப்போ இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றது எனக்கு நல்லா புரியுது. இதனுடைய அருமையை நம்மளும் உணர்ந்து இதை நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்குது. எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு தந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி.